அனைவருக்கும் வணக்கம். கடந்த பதிவில் காலாங்கிநாதர் சித்தர் போகரை சென்று வெள்ளிமலை என்று சொல்லக்கூடிய இமய பர்வதத்தின் ஒரு பகுதியிலே சென்று யோகம் பழக சொல்லி அனுப்பி வைத்ததாகவும், இப்படியாக குருவின் உத்தரவின்படி சென்ற போகர் தவம் ஏற்றும் காலங்களில் உடலில் ஏற்படக்கூடிய உபாதிகளை தணித்துக் கொள்வதற்காகவும் தன்னுடைய அடிப்படை தேவைகளுக்காகவும் உதவிக்கு ஒரு ஆள் வேணும் என்பதை உணர்ந்து சீடனை தேர்ந்தெடுக்க புவனகிரி என்கிற பட்டணத்திற்கு சென்று 100 பொற்காசுகளை ஒரு தாயிடம் கொடுத்து சீடனை தானம் பெற்று வந்ததாக சில நிகழ்வுகளை சொல்லியிருந்தார். மேலும் அதனோடு கூட தொடர்ச்சியான பாடல்களை இன்றைய பதிவில் பார்த்தறியலாம். செப்பினேன் கற்ப முதல் தீட்சையெல்லாம் ஜெகஜால வித்தையெல்லாம் அறியச் சொன்னேன். தப்பினேன் என்று சொல்லி கற்பம் கொண்டு தலைகாலும் தானே கண்டு கொண்டேன். ஒப்பில்லா மூலர் தரிசனமே கொண்டேன். உலகத்திற் தில்லைவனம் செல்வாய் என்றேன். மெப்பினேன் என்றவனும் வணக்கம் செய்து வேதாந்த திறவுகோல் கை கொண்டேனே என்கிறார். இந்த விதமாக சரியான ஒரு சீடனை கண்டறிந்து அந்த சீடனுக்கு கற்ப சாதனைகளை மேற்கொள்வது எப்படி என்பதை பற்றி சொல்லிக் கொடுத்தேன். ஜகஜால வித்தைகள் என்று சொல்லக்கூடிய ஜால வித்தைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்தேன். அது மாத்திரமல்ல, கற்ப சாதனை செய்யும் போது ஏற்படக்கூடிய தொந்தரவுகளை எப்படி தனித்து கொள்வது என்பது குறித்தான விளக்கங்களை எல்லாம் ஆதியோடு அந்தமாக அவனுக்கு நான் புரியப்படுத்தினேன். அது அன்றியும் என்னுடைய பாட்டனாராய் விளங்கக்கூடிய திருமூலர் பெருமானிடத்திலே பிரார்த்தனையை முன்வைத்து அவருடைய தரிசனம் கிடைத்த காரணத்தால் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனுபவத்தை அவரிடத்தில் கூறி எனக்கான அடுத்த நிலையை கேட்டு நான் அறிந்து கொண்டேன் என்கிறார். மேலும் என்னிடத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய ஏராளமான சீடர்களில் ஒரு சிலரை சரியாக பக்குவப்படுத்தி அவர்களிடத்திலிருந்து என்னுடைய யோக சாதனத்திற்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டதோடு கூட அவர்களுக்கும் வேதாந்த திறவுகோலை பற்றி நான் காட்டிக் கொடுத்தேன். அதாவது வேதம் என்பது என்ன, வேதாந்தம் என்பது என்ன என்கிற கருத்துக்களை எல்லாம் என்னுடைய அன்பிற்குரிய சீடர்களுக்கும் என்னுடைய புதல்வர்களுக்கும் அதை நான் கனிவாக சொல்லிக் கொடுத்தேன். முறையாக அவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து நானும் தொடர்ச்சியாக யோக நித்திரையில் சதாகாலம் ஈடுபட்டு கொண்டிருந்தேன். செப்பினேன் கற்ப முதல் தீட்சையெல்லாம் ஜகஜால வித்தையெல்லாம் அறியச் சொன்னேன். தப்பினேன் என்று சொல்லி கற்பம் கொண்டு தலைக்காலும் தானே கண்டு கொண்டேன். ஒப்பில்லா மூலர் தரிசனமே கொண்டேன். உலகத்திற் தில்லைவனம் செல்வாய் என்றேன். மெப்பினேன் என்றவனும் வணக்கம் செய்து வேதாந்த திறவுகோல் கை கொண்டேனே என்கிறார்.
கை கொடுத்த குருவையுந்தான் வணங்கியானும் காலறிந்து மூலரையும் கண்டு கொண்டு கை கொடுத்த பிள்ளைகளை யானும் பார்த்து சந்தோஷமாகவே தழுவிக்கொண்டு ஐ கொடுத்த அறுமுகத்தார் சந்தோஷித்து ஆச்சரியமான பொன்னம்பலவா என்று ஒய் கொடுத்த ஈசனிடம் செல்வாய் என்று உறுதியாய் கவனமது கொடுத்தார்தானே என்கிறார். இந்த விதமாகவே போகமாமுனிவர் தனக்கான சீடர்களை அங்கும் இங்குமாக தேடி அலைந்தே தேர்ந்தெடுத்து உள்ளார் என்பதை நம்மால் இந்த பாடல்களின் வாயிலாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதனோடு கூட தனக்கு யோக சாதனத்தின் நுணுக்கங்களை புரியப்படுத்திய, அதாவது எப்படி சீடர்களை பெற வேண்டும், எப்படி அவர்களை கொண்டு யோக சாதனத்திற்கான உதவிகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி விவரங்களையெல்லாம் அவருக்கு குருநாதராய் விளங்கக்கூடிய காலாங்கிநாதரும் அதனோடு கூட அவருடைய அன்பிற்குரிய பாட்டனாராகிய திருமூலர் பெருமானும் இருவரும் போகருக்கு சொல்லிக் கொடுத்துள்ளனர். இந்த விதமாக நான் என்னுடைய உதவிக்காக பெற்று வந்திருந்த பிள்ளைகளை பார்த்து சந்தோஷமாக அவர்களை தழுவி ஆதரித்து சுப்பிரமணியரால் அருளிச் செய்யப்பட்ட ஞானம் முதலான சூத்திரங்களையெல்லாம் அவர்களுக்கு நான் எளிமையாக புரியப்படுத்தினேன். மேலும் பொன்னம்பலம் என்று சொல்லக்கூடிய வெள்ளி அம்பலமாகிய இமயமலையிலே சென்று எம்பெருமான் ஈசனை தரிசித்து வருவதற்காக என்னுடைய சீடர்களாக விளங்கக்கூடிய அவர்களுக்கு அதற்கான மார்க்கத்தையும் நான் சொல்லிக் கொடுத்தேன். எப்படி முறையாக ஈடுபட்டு எம்பெருமான் ஈசனை தரிசிக்க வேண்டும், அடுத்தடுத்த உயர்வு நிலையை நோக்கி எவ்வாறு நகர வேண்டும் என்பது பற்றின விவரங்களையெல்லாம் என்னுடைய சீடர்களுக்கு கனிவாக நான் சொல்லிக் கொடுத்தேன் என்கிறார். கை கொடுத்த குருவையுந்தான் வணங்கியானும் காலறிந்து மூலரையும் கண்டு கொண்டு கை கொடுத்த பிள்ளைகளை யானும் பார்த்து சந்தோஷமாகவே தழுவிக்கொண்டு ஐ கொடுத்த அறுமுகத்தார் சந்தோஷித்து ஆச்சரியமான பொன்னம்பலவா என்று ஒய் கொடுத்த ஈசனிடம் செல்வாய் என்று உறுதியாய் கவனமது கொடுத்தார் தானே என்கிறார். இப்படியாக யோக சாதனத்தின் வாயிலாக எவ்வாறாக ஈசனை தரிசிப்பது என்பது குறித்தான விடயங்களையெல்லாம் பாட்டனாராகிய திருமூலர் பெருமான் எனக்கு உணர்த்தியபடியாகவே என்னுடைய சீடர்களாக வந்தமைந்த புத்திரர்களுக்கு நான் அவ்வழியே அவர்களுக்கு ஞானத்தை அழகாக எடுத்துரைத்தேன் என்கிறார். தானென்ற கவனத்தார் சென்றேன் யானும் தப்பாமல் ஆயிரத்தென் யோசனையதாக மூனென்ற மூச்சியினால் அப்படியே சென்றேன். முடியான கைலாசம் முடியில் சென்றேன். வானென்ற கைலை சுத்தி வலமாய் வந்து வல்ல சிவன் சத்திபதம் வணங்கி நின்றேன். ஏனென்ற நீ யார் காணென்று கேட்க எந்தனது மூலர் திருப்பேர் சொன்னேனே என்கிறார்.
எம்பெருமான் ஈசனை தரிசிப்பதற்கான வழி என்ன என்பதை பற்றி திருமூலர் பெருமானிடம் கேட்டபோது, ககனக்குளிகை என்று சொல்லக்கூடிய ஆகாய மார்க்கமாக பாய்ந்து செல்லக்கூடிய ரசமணி குளிகையை பற்றி எனக்கு சொன்னார். அந்த விதமாக முறையாக அந்த ககனக்குளிகையை தயாரித்து கொண்டு விட்ட நான் அதை பயன்படுத்தி 1008 அண்டங்களையும் தள்ளி இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் வசிக்கக்கூடிய கைலாயத்திற்கு ஆகாய மார்க்கமாக பாய்ந்து சென்றேன். என்னுடைய சுவாசத்தை ஒடுக்கி அதன் மூலமாக ஏற்பட்ட மன ஒடுக்கத்தின் காரணமாக ஒருமித்த கருத்தோடு எம்பெருமான் வசிக்கக்கூடிய தலத்திற்கு நான் சென்றேன் என்கிறார். இந்த விதமாக கைலை மலைக்கு சென்றுவிட்ட நான் அங்கே அன்னை பராசக்தியையும் எம்பெருமான் ஈசனையும் வளமாக சுற்றி வந்து அவர்கள் திருப்பாதத்தை தொட்டு வணங்கியபடியாக தெண்டனிட்டு பணிந்து நின்றேன். அப்படி நான் நிற்கும்போது என்னை பார்த்த எம்பெருமான் ஈசன், நீ யாரப்பா, நீ இங்கு எப்படி வந்தாய் என்று என்னிடத்திலே கேட்டார். நான் திருமூலருடைய பேரன், காலாங்கிநாதருடைய மகன். யோக சாதனத்தில் சரியாக பயின்று கொண்டிருந்த காரணத்தால் உங்களுடைய தரிசனம் வேண்டும் என்பதற்காக உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன் என்று கூறி எம்பெருமான் சிவபெருமான் திருமுன்னிலே பணிந்து நின்று வணங்கியபடியாக நிற்கிறார். தான் என்ற கவனத்தார் சென்றே யானும் தப்பாமல் ஆயிரத்தின் யோசனையதாக மூனென்ற மூச்சியினால் அப்படியே சென்றேன். முடியான கைலாசம் முடியில் சென்றேன். வானென்ற கைலை சுத்தி வலமாய் வந்து வல்ல சிவன் சக்திபதம் வணங்கி நின்றேன். ஏனென்ற நீ யார் கான் என்று கேட்க எந்தனது மூலர் திருப்பேர் சொன்னேனே என்கிறார். இந்த விதமாக திருமூலருடைய அறிவுரையின்படி கைலாயத்திற்கு சென்ற போகமாமுனிவர் இப்படியாக எம்பெருமான் ஈசன் கேட்டபோது எனது பாட்டனாராகிய திருமூலருடைய பெயரையும் என்னுடைய தந்தையாகிய காலாங்கிநாதருடைய பெயரையும் சொல்லி நான் என்னை அறிமுகப்படுத்தி கொண்டேன். பொதுவாக சித்தர் பெருமக்கள் மற்றொரு பெரிய நிலையில் இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களை சந்திக்கும் போது தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு தங்களுடைய யோக சாதனத்தின் தொடக்கமாக இருந்த மூல குருவையே அடையாளமாக சொல்லி அவருடைய மரபில் வந்தவன் என்று சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வது என்பது வழக்கமாக இருந்து வருகிறது. ஞானப்பிதாவால் காட்டிக் கொடுக்கப்பட்ட சித்த வித்தையை பயிற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சித்த வித்தியார்த்திகள், அருமை சகோதர சகோதரிகள் வேறு ஏதாவது ஒரு சித்தர் சமாதிக்கு சென்று அங்கே அவர்களை வணங்கி அவர்களுடைய ஆசியை பெற வேண்டுமென்றால் அவர்களிடத்தில் முறையாக பிரார்த்தனையை செய்ய வேண்டும். அதாவது, நான் சிவானந்த பரமஹம்சருடைய மகன், இங்கே உங்களுடைய ஆசியை பெறுவதற்காக வந்திருக்கிறேன் என்று கூறி அறிமுகப்படுத்தி கொள்ள வேண்டும்.
இதுவே குரு பரம்பரையை சார்ந்து பயிற்சி செய்து வரக்கூடியவர்கள் செய்து வரக்கூடிய முறையான அணுகுமுறையாக இருந்து வருகிறது. இதை அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். திருமூலர் பெருமானுடைய அருள் காட்சியின் காரணமாக அவருடைய அறிவுரையின்படி எம்பெருமான் ஈசனை சென்று போகமா முனிவர் சந்தித்த அனுபவத்தை பற்றி நம்மோடு கூட இங்கே பகிர்ந்து கொள்கிறார். ஈசனை சந்தித்த போது ஈசன், நீ யாரப்பா, நீ இங்கு எப்படி வந்தாய் என்று கேட்டபோது, ஐயனே, நான் திருமூலருடைய வழிகாட்டுதலின்படி உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன் எம்பெருமானே என்று போகமாமுனிவர் தன்னை அறிமுகப்படுத்தியதாக இங்கே சொல்லுகிறார். சொன்னதொரு மொழி கேட்டு ஈசன்தானும் சுந்தரியை பார்த்து இவன் சகத்தான் என்றார். அன்னையுந்தான் என அழைத்து முத்தமிட்டு அதிகார பிரம்ம பட்டம் அருளிச் செய்தாள். முன்னையுந்தான் இருந்ததொரு பிரம்மன் தானே முடிவான வடபுறமே போனி என்றாள். நன்மயமாய் பிரம்மன் என்ற பேரும் வாங்கி நற்பிரம்பு தான் வாங்கி நடந்திட்டேனே என்கிறார். இந்த விதமாக மூலருடைய வழிகாட்டலின்படி 1008 அண்டங்களை தள்ளி இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் வசிக்கக்கூடிய கைலாயத்தை சென்றடைந்த போகர் ஈசனையும் அன்னை உமாதேவியையும் வளமாக சுற்றி வந்து பணிந்தபடி நிற்கும்போது எம்பெருமான் போகரை பார்த்து, நீ யாரப்பா, நீ இங்கு எப்படி வந்தாய் என்று போகரை கேட்கிறார். அதற்கு போகர், நான் மூலருடைய மரபில் வந்தவன். அவருடைய வழிகாட்டலின்படியே நான் இங்கே உங்களை தரிசிப்பதற்காக வந்திருக்கிறேன் என்பதாக தன்னை அறிமுகப்படுத்துகிறார். இதை கேட்ட ஈசன், ஓ அப்படியா, நீ மூலருடைய வர்க்கத்தில் வந்தவனா, நல்லது. விவரத்தை கேட்டறிந்த ஈசன் அன்னை பராசக்தியை பார்த்து, இவன் பூமியிலிருந்து வந்திருக்கிறான், இவன் பூலோகவாசி சகத்தான் என்று கூறுகிறார். சொன்னதொரு மொழி கேட்டு ஈசன் தானும் சுந்தரியை பார்த்து இவன் சகத்தான் என்றார். அன்னை பராசக்தியை பார்த்து, இவன் வேறாருமில்லை, பூலோகத்திலிருந்து வந்திருக்கிறான், இவன் ஒரு சகத்தான் என்கிறார். அன்னையும் தான் என அழைத்து முத்தமிட்டு அதிகார பிரம்ம பட்டம் அருளிச் செய்தாள். அன்னை பராசக்தி என்னுடைய பணிவையும் நான் மூலருடைய வர்க்கத்திலிருந்து இங்கே அவர்களை தரிசிப்பதற்காக வந்திருக்கிறேன் என்பதை அறிந்தும் அன்பாக என்னை அழைத்து என்னை அன்பாக அணைத்து முத்தமிட்டாள். மேலும் எனக்கு பிரம்ம பட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு பதவியையும் கொடுத்தார். உனக்கு முன்பதாக இருக்கக்கூடிய பிரம்மன் வேறு திசையில் இருக்கிறான். எனவே மகனே, நீ வடக்கே சென்று ஆள்வாயாக என்று கூறி போகரை அன்னை அனுப்பி வைக்கிறாள்.
இங்கே சிறு முரண்பாடு நம் அவர்களுக்கு எழுவது வழக்கம். பாடலை நாம் வாசித்து பார்க்கும்போது நம்முடைய போகமாமுனிவர் ஈசன் வசிக்கக்கூடிய கைலாயத்திற்கு சென்று பிரம்மன் என்கிற பதவியை பெற்று வந்து விட்டது போலவும் நமக்கு புலப்படுகிறது. ஆனால் உண்மையில் இந்த பாடலுடைய உட்பொருளை பார்க்கும்போது இது இப்படி வெளிப்படையாக கொள்ளும் விதமாக எடுத்துக்கொள்ளப்படாது. ஒருவர் யோக சாதனம் பழகும்போது அவருடைய நிலைப்பாட்டிலே வாசி பயணத்தின் போது அவரவர் உள்ளில் ஏற்படக்கூடிய அனுபவங்களைத்தான் இப்படி உருவகப்படுத்தி உவமையாக சித்தர் பெருமக்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். நன்மையுமாய் பிரம்மன் என்கிற பெயரும் வாங்கி நற்பிரம்பு தான் வாங்கி நடந்திட்டேனே என்கிறார். பிரம்பு என்று இங்கே சொல்லப்படுவது அக்காலகட்டத்தில் ஒருவரிடத்திலிருந்து ஆற்றலை மற்றொருவர் பெறும்போது முறையாக அவருடைய ஆசியை பெற்று அவர்கள் பயன்படுத்திய யோகதண்டங்கள் முதலியவற்றை பெற்றுக்கொள்வது என்பது வழக்கமான ஒரு நடைமுறையாக இருந்து வந்தது. அதாவது வாசி சாதனத்தில் சரியாக பயின்று வரும் காலங்களில் பிரம்மன் என்கிற நிலையிலிருந்து அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி நகர்வதற்கான ஒரு பக்குவம் உடலிலே ஏற்படுகிறது. இதையே இந்த பாடல் வாயிலாக சற்று வித்தியாசமாக போகமாமுனிவர் புரியப்படுத்துகிறார். அப்படி உபயோகப்படுத்தி வைத்திருந்த யோக தண்டத்தை தான் இங்கே பிரம்பு என்று குறிப்பிடுகிறார். மேலும் தனக்கு வாசி சாதனத்தில் ஏற்பட்டிருந்த அனுபவங்களை இங்கே நமக்கு புராணங்களில் சொல்லப்பட்டு வரும் நிகழ்வுகளை ஒத்தே நம் அவர்களுக்கு புரியப்படுத்தி வருகிறார். இதை முழுமையாக பார்த்து இறுதியாக இதனுடைய அடிப்படையை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே சகோதர சகோதரிகளே, கருத்துக்கள் முரண்பாடாக உள்ளதே என்று குழப்பிக்கொள்ள வேண்டாம். அனைத்து சித்தர் பெருமக்களும் சொல்லி வரக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் ஒரே ஒரு விஷயத்தை தான் நமக்கு புரியப்படுத்துகிறது. அதாவது யோகம் பழகி ஞானம் பெற வேண்டும் என்பதே சித்த மார்க்கமாக இருந்து வருகிறது. இதை அவரவர்கள் தங்களுடைய இலக்கிய ஆளுமைகளை கொண்டு கையாள்வதால் சற்று முரண்பட்டதாக தோன்றுகிறதே அல்லாது அனைத்து சித்தர் பெருமக்களுடைய பாடலையும் வாசித்து பார்க்கும்போது நமக்கு இறுதியாக புரிய வருவது நம்முடைய ஞானத்தந்தையால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட சித்த வித்தை என்பதே நமக்கு தெளிவாக புலப்படும். மேலும் இவ்வாறாக பிரம்ம பட்டத்தை பெற்றதாக கூறும் போகர் அடுத்து என்னவெல்லாம் நடந்தது என்பதை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க நலமுடன்.